Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம மீனை வச்சு சூப்பரான மீன் பொடி மாஸ், அதாவது மீன் புட்டு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி முள் தோல் இல்லாத மீனாக வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ மீன் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதை ஒரு ஸ்டீமரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாங்கின மீன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ மீன் நல்லா இந்த மாதிரி வெந்ததும் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இந்த மீனை நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். கையாலே இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மீனையும் உதிர்த்து விட்டுருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு நல்லா பொரியட்டும். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பூண்டை நான் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலாவில் பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்சு உதிர்த்து வச்ச மீனை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்து கேஸை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. நல்லா மசாலாலாம் மீனோடு நல்லா சேர்ந்து இந்த மாதிரி வரணும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிண்டி விடுங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன் பொரியல். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக நல்ல வாசனையாக மீன் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.